உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகா, நான் கண்ணகி நகரை சேர்ந்தவள் என்று தன்னை முன்னிறுத்துகிற போதெல்லாம் தான் வாழுகிற கண்ணகி நகரையும் முன்னிறுத்தி அடையாளப்படுத்தி கொண்டு வருகிறார் தங்கமங்கை கார்த்திகா. பஹ்ரைனில் நடந்த ஆசிய இளையோருக்கான கபாடி போட்டியில் இந்திய அணியினுடைய துணை கேப்டனாக இருந்து தங்க பதக்கத்தை வென்று வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தங்க மங்கை கார்த்திகா, சென்னையில் உள்ள கண்ணகி நகர் கிட்டத்தட்ட ஒரு 20,000 குடும்பங்கள் வாழுகிற ஒரு பெரும் பகுதி. அதாவது வானுயர நிற்கிற கட்டடங்களுக்கு பின்னால் அன்றாடம் காட்சிகள் வாழுகிற பகுதி தான் கண்ணகி நகர். கார்த்திகா சொல்லுகிறார், கண்ணகி நகர் என்று எனது பெயரோடு சேர்த்து நான் வாழுகின்ற இடத்தையும் சொல்லுவதற்கு காரணம், கண்ணகி நகர் ஒரு குற்ற பின்னணி கொண்டது என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணகி நகர் என்று சொன்னாலே அது ரவுடிகளின் சரணாலயம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதனால்தான் என் பெயரை சொல்லுகிற போதெல்லாம் நான் கண்ணகி நகரை சேர்ந்தவள் என்று பதிவு செய்கிறேன் என்று அந்த சின்னஞ்சிறிய தங்க மங்கை கார்த்திகா சொல்லுகிறாள். கார்த்திகா ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண். அவருடைய அபரிதமான திறமையை கண்டுணர்ந்த அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு கபடி விளையாட்டு பயிற்சியாளர், கோச், அவருக்கு பிரத்யோகமாக பயிற்சிகள் கொடுத்து ஊக்கப்படுத்தி இன்றைக்கு இந்திய அளவில் பேசப்படுகிற ஒரு தங்க மங்கையாக உருமாற்றி இருக்கிறார் அந்த பயிற்சியாளர் ராஜு. இதுல ரொம்ப இன்னைக்கு சமூக வலைதளங்களில் தங்க மங்கை கார்த்திகாவை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசின் மீது ஒரு பெரும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகா விளையாண்ட அதே இந்திய அணியில் விளையாடிய ஒரு பெண் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவள். இந்திய அணி பஹ்ரைனில் தங்க பதக்கத்தை வென்றுவிட்டது என்றதும் அந்த அணியில் இடம்பெற்றிருந்த தங்கள் மாநிலத்தைச் சேர்ந்த அந்த பெண்ணை அழைத்து சத்தீஸ்கர் முதல்வர் 5 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக கொடுத்து உற்சாகப்படுத்தி இருக்கிறார். நம்ம மாநிலத்திலையும் தெலுங்கு பேசுகிற ஒரு செஸ் விளையாட்டு வீரன் உலக அளவில் சாதனை படைத்து சென்னைக்கு திரும்பி வந்தபோது மாநிலத்தின் முதலமைச்சர் மதிப்புக்குரிய mk stalin அவர்கள் அவரை அழைத்து அவருக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்து உற்சாகப்படுத்தினார். ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு குடிசை பகுதியிலே வளர்ந்து ஒரு வெல்டிங் வேலை செய்கிற அப்பாவுக்கும் தூய்மை பணியாளராக இருக்கிற அம்மாவுக்கும் பிள்ளையாக வளர்ந்து தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக தமிழக அணிக்கு கேப்டனாக செயல்பட்டு பல பெருமைகளை தமிழகத்துக்கு ஈட்டி தந்திருக்கிற தங்க மங்கை கார்த்திகாவுக்கு மாநில அரசு வெறும் 25 லட்சம் ரூபாய் கொடுத்து ஊக்கப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு பெரும் கேள்வியை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறது. தமிழ் தேசியம் தலை தோங்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதை இணையதளவாசிகள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், செஸ் விளையாடி உலக சாதனை புரிந்த அந்த தம்பி ஒரு தெலுங்கர் என்பதால் தெலுங்கு இனத்தைச் சேர்ந்த mk stalin அவர்கள் 5 கோடி ரூபாய் கொடுத்தாரா? தங்க மங்கை கார்த்திகா ஒரு தூய தமிழச்சி என்பதால் அவளுக்கு வெறும் 25 லட்சம் கொடுத்தார்களா என்கிற கேள்வி பெரும் கேள்வியாக இன்றைக்கு இணையதளங்களிலே எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman போன்றவர்கள் இதை மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார். இப்ப நம்ம என்ன தமிழக அரசிடம் நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, இந்த விளையாட்டு கபடி என்கிற இந்த விளையாட்டு தமிழர்களுடைய விளையாட்டு. இந்த விளையாட்டின் தாயகம் தமிழ்நாடு. தமிழர்களுக்கென்று இருக்கிற அடையாளங்களில் ஒரு விளையாட்டு அடையாளமாக கபாடி என்கிற இந்த விளையாட்டு இருக்கிறது. இந்த விளையாட்டை உலக அளவில் பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஐயா சிவந்தி ஆதித்தன் போன்றவர்கள் கடும் முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். கிராமம் கிராமமாக கபடி அணிகளை உருவாக்கி பெரும் தொகை செலவிட்டு அந்த கபடி விளையாட்டை ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள், தமிழர்கள் ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில இந்த விளையாட்டு தமிழர்களுடைய விளையாட்டு, கபடி விளையாட்டின் தாயகம் தமிழ்நாடு என்று சொன்னால் அதை தமிழக அரசு தூக்கி கொண்டாடி இருக்க வேண்டாமா? இன்றைக்கு உலக அளவில் கவனம் பெறுகிற ஒரு விளையாட்டாக கபடி விளையாட்டு இருக்கிறது. எப்படி இன்னைக்கு IPL அணிகள் இன்னைக்கு ஏலம் எடுக்கப்படுகிறதோ அதே போல இந்தியாவில் கபடி விளையாட்டும் ஏலம் எடுத்து தொடர்ச்சியாக நடத்துகிற ஒரு விளையாட்டாக வளர்ந்து இருக்கிறது. கிராமப்புறங்கள்ல இது ஒரு வீர விளையாட்டு. மாலை வேளைகள்ல கிராமப்புறத்து உழைக்கும் இளைஞர்கள் வந்து அந்த மண் தரையில காலால கோடு போட்டு அந்த விளையாட்டை விளையாடி மகிழ்வார்கள். இன்னைக்கும் தமிழ்நாட்டில் குறிப்பா தஞ்சை மாவட்டங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் கபடி விளையாட்டு முன்னெடுக்கப்படுகிறது. முதல் பரிசு 1,00,000 ரூபாய், சில ஊர்களில் முதல் பரிசு 50,000 ரூபாய், இன்னும் சில சிறிய கிராமங்களில் முதல் பரிசு 10,000 ரூபாய் என்றெல்லாம் அறிவித்து சுவரொட்டிகள் அடித்து ஊருக்கு ஊர் ஒட்டி 50 கிலோ எடை கொண்டவர்களுடைய விளையாட்டு, 70 கிலோ விலை கொண்டவர்களின் விளையாட்டு, யார் வேணாலும் விளையாடலாம், எத்தனை கிலோ வேணாலும் இருக்கலாம், விளையாடலாம், இப்படி எல்லாம் தரம் பிரித்து இன்றைக்கும் தமிழகத்தில் இந்த கபடி விளையாட்டு விளையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த விளையாட்டு இன்றைக்கு அகில உலக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழர்களுக்கு பெருமையா இல்லையா? அந்த விளையாட்டில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் பிள்ளை எந்த அரசின் ஊக்கமும் இல்லாமல் தானாக தன் திறமையால் வளர்ந்து இந்திய அளவில் புகழ் பெற்று இந்திய அணியில் இடம்பெற்று இந்திய அணியினுடைய துணை கேப்டனாக தகுதி பெற்று இந்தியா இன்றைக்கு தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கிற ஒரு பெண் தங்க மங்கை கார்த்திகா. அவளை தமிழக அரசு கொண்டாடி இருக்க வேண்டாமா? தமிழக அரசு அவளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஊக்க தொகை என்பது போதுமா? நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. கபடி விளையாட்டை நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும், இது தமிழர்களுடைய அடையாளம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் இப்படி வெறும் ஒரு 25 லட்சம் ரூபாயை கொடுத்து அந்த பெண்ணை நீங்கள் அவமானப்படுத்தி இருப்பீர்களா? நான் கேட்கிறேன். இங்க வந்து பணம் முக்கியம் கிடையாது, நீங்கள் கொடுக்காமலே இருந்திருக்கலாம். எதற்காக இப்படி செய்கிறீர்கள்? ஒரு பெரிய பணக்கார சூழல்ல ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒருத்தர், ஒரு பிற மொழியாளர், தெலுங்கு பேசுகிற சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஏசி ரூம்ல உட்கார்ந்து செஸ் விளையாண்டாதான் விளையாட்டு உங்களுக்கு. ஒரு குடிசை பகுதியில் இருந்து, ஒரு அன்றாடம் காட்சி குடும்பத்தில் இருந்து ஒரு பெண் பிள்ளை தன் திறமையால் வளர்ந்து இந்திய அளவுல அங்கீகாரம் பெற்று இந்திய அணியை வெற்றியடைய செய்திருக்கிறாள் என்று சொன்னால் அது உங்களுக்கு சாதாரண விஷயமா? நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இது நியாயமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மதிப்புக்குரிய udhayanithi ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு உலகம் பூரா உங்களை குற்றம் சாட்டுகிறார்களே, அது உங்க காதுக்கு வந்துச்சா இல்லையா? ஆக kannaginagarkarthika தன்னை முன்னிறுத்துகிறாளோ இல்லையோ, கண்ணகி நகரை முன்னிறுத்துகிறாள். அதே போல தமிழர்களுடைய இந்த வீர விளையாட்டான கபடியவும் இன்னைக்கு வந்து அவள் முன்னிறுத்தி கொண்டிருக்கிறாள். உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்கள் அந்த பெண்ணை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில அதுலயும் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, சில பத்திரிகையாளர்கள் அந்த சின்ன பிள்ளைய போய் இவங்க கேள்வி கேட்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப அவமானகரமான செயல். கண்ணகி நகர் கார்த்திகாவிடம் கேள்வி கேட்கிற ஊடகங்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்க யார்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும்?
நான் நினைக்கிறேன் பாலிமர் தொலைக்காட்சி என்று நினைக்கிறேன். நீங்க யார்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும்? தமிழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு இந்த கேள்வியை நீங்க கேட்டிருக்கணும். இந்திய அளவு பெருமை தேடி இருந்திருக்கிற தமிழர்களுடைய விளையாட்டை உயர்த்தி பிடித்திருக்கிற கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்தது தகுமா? இது அந்த பெண்ணை இழிவு செய்வதா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க யார்கிட்ட கேட்டிருக்கணும்னா விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கணும். தமிழர்களுடைய வீர விளையாட்டு கபடி, இந்த கபடி விளையாட்டை முன்னிறுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை புரிந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை போதுமா என்கிற கேள்வியை நீங்கள் யாரை பார்த்து கேட்டிருக்கணும்? தமிழகத்தின் முதலமைச்சர் மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து நீங்க வந்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பச்சிளம் பிள்ளையை போய் நீங்க கேள்வி கேட்டது தவறு. இனி யாரும் யாரையும் இது போன்ற தர்ம சங்கடத்துக்கு உட்படுத்த வேண்டாம் என்று தாழ்மையோடு வேண்டுகிறேன். அதே மாதிரி இப்ப வந்து திரைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கிறது. தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் படத்தை பார்த்துவிட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை அழைத்து பாராட்டுகிறார். துணை முதல்வர் அவர்கள் படத்தை பார்த்துவிட்டு சிலாகித்து போயிருக்கிறார். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில ஒரு பெண் கபடி விளையாட்டில் சாதனை படைத்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த படக்குழுவினர் மதிப்புக்குரிய தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள் அந்த பெண்ணை அழைத்து அவளை கௌரவித்திருக்க வேண்டுமா வேண்டாமா? நீங்க வந்து முன்னாள் கபடி வீரர், அர்ஜுனா விருது பெற்ற, தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த, இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த மணத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க படமா எடுத்திருக்கிறீங்க. அது வந்து ஒரு கபடி விளையாட்டு வீரரினுடைய வாழ்க்கை என்று பெருமையோடு நீங்க வந்து பறைசாற்றி இன்றைக்கு வெற்றி அடைந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடி கபடி விளையாட்டில் ஆசிய அளவில் தங்கம் வென்று வந்திருக்கக்கூடிய தங்க மங்கை தூய தமிழச்சி கண்ணகி நகர் கார்த்திகாவை அழைத்து அவளை ஊக்கப்படுத்தியிருக்க வேண்டுமா வேண்டாமா? ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் என்று சொல்லுகிறீர்கள், இத்தனை கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உங்களுடைய அந்த அந்த வெற்றிக்கு அடிப்படை காரணமாக இருப்பது கபடி விளையாட்டு தானே. அப்ப கபடி விளையாட்டில் இன்றைக்கு சாதனை புரிந்து வந்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்கள் என்ன அங்கீகாரம் கொடுத்தீர்கள் என்கிற கேள்வி மதிப்புக்குரிய தம்பி மாரி செல்வராஜ் அவர்களை நோக்கி நான் முன்வைக்கிறேன்.
ஏன் அந்த பெண்ணை அழைத்து அவளுக்கு ஒரு பெரும் ஊக்கத்தொகை கொடுத்து அவளை ஊக்கப்படுத்தலாமே? உங்கள் படத்தினுடைய உண்மையான வெற்றி அப்படிங்கிறது அதுவா தானே இருக்க முடியும். கண்ணகி நகரில் இருந்து ஒரு பெண் இன்றைக்கு இந்திய அடையாளம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், சென்ற தலைமுறைக்கு மணத்தி கணேசன் அண்ணன் அவர்கள் எப்படி ஒரு பெரும் சாதனையாளராக இருந்தாரோ, அதே போல இந்த தலைமுறைக்கு ஒரு பெண் இவ்வளவு பெரிய சாதனையாளராக வளர்ந்து வந்திருக்கிறாளே, அவளை பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு இல்லை என்கிற கேள்வியும் நமக்கு பெரிதாக எழுகிறது. மதிப்புக்குரிய தம்பி மாரி செல்வராஜ் அவர்கள் கபடி வீராங்கனை தங்க மங்கை கார்த்திகாவுக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், அவளுடைய திறமைக்கு ஒரு மிகப்பெரிய பரிசளிக்க வேண்டும் என்று. அவள் ஒரு 12ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு ஏழை பெற்றோரினுடைய ஒரு குழந்தை. kannaginagarkarthika இன்றைக்கு ஒரு இந்திய அடையாளம். எப்படி கிரிக்கெட்னா தோனியோ சச்சின் டெண்டுல்கரோ, அதுபோல கபடி என்று சொன்னால் kannaginagarkarthika, தங்க மங்கை கார்த்திகா, தமிழ்நாட்டை சேர்ந்த கார்த்திகா அப்படிங்கிற பெயரை இன்றைக்கு இந்திய அளவில் எடுத்திருக்கிற கார்த்திகாவுக்கு cholan sol veechu சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.